அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு விஜே தினேஷ் வீலாக்ல உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே இந்த காணொலியும் சற்று சந்தோஷமான ஒரு செய்தியாகத்தான் மாறப்போகின்றது. குறிப்பாக புதிய வாகனங்கள் யாரெல்லாம் வாங்கணும்னு சொல்லி யோசிக்கிறீங்களோ உங்களுக்கு குறிப்பாக இன்றைய தினம் மத்திய வங்கி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கின்றது. எனவே இந்த அறிக்கையின் பிரகாரம் புதிதாக வாகனம் வாங்கக்கூடியவர்களுக்கு இந்த கடன் தொகை, அதாவது சொல்வார்கள் வந்து எல்டிவி, அதாவது லோன் டு வேல்யூ, அதாவது கடன், அதாவது கொடுக்கல் சம்பந்தமான விடயங்கள் என்பதாக வந்து சொல்லலாம். இந்த விடயத்தை பொறுத்தவரையில் வந்து சற்று தளர்வுகள் வந்து அதிகரித்திருக்கின்றது. குறிப்பாக வாடிக்கையாளர்களுக்கு வசதியாக இருக்கக்கூடிய வகையில் வந்து. எனவே குறிப்பாக பார்த்தீங்கன்னா தான் ஒரு புதிய வாகனம் நீங்கள் வாங்குவீங்களா இருந்தால் உங்கள்கிட்ட வந்து மொத்த பணத்தையும் ஒரே அடியாக செலுத்தி வாகனம் வாங்குறதுக்கான சந்தர்ப்பம் இருக்காது. குறிப்பாக உங்கள்கிட்ட ஒரு ஐந்து லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் வந்து இருக்கலாம். எனவே அதனை கொடுத்து விட்டு நீங்கள் வந்து கடன் அடிப்படையில் வந்து வாகனங்களை வந்து பேங்க்கிட்ட, இல்லைன்னு சொன்னால் வணிக நிறுவனங்கள்கிட்ட, இல்லைன்னு சொன்னால் வந்து லோன் சர்வீஸ் வழங்கக்கூடிய நிறுவனங்கள்கிட்ட வந்து இப்படியான சர்வீஸ் வந்து பெற்றுக்கொள்ளலாம். எனவே அந்த வகையில் வந்து நீங்கள் வந்து வாகனங்களை வந்து இனி வாங்கும் பொழுது உங்களுக்காக பல சலுகைகளை இன்றைய தினம் வந்து மத்திய வங்கி வந்து அறிவித்திருக்கின்றது. அந்த வகையில் பார்த்தோமா இருந்தால் இந்த சலுகையானது இறுதியாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தான் வந்து புதுப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் முதல், அதாவது ஜூலை மாதம் பதினேழாம் தேதி வரையில் இருந்து அமுலாகும் வரையில் வந்து இந்த புதிய திட்டங்கள் வந்து இப்பொழுது வந்து நடைமுறைக்கு வந்துள்ளது. அந்த வகையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் குறிப்பாக வணிக வாகனங்களுக்கு, பிஸ்னஸ் வெஹிக்கிள்ஸுக்கு வந்து எண்பது வீதமாக நீங்கள் வந்து இந்த லோனை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதாவது உங்களோட கையில் வந்து ஒரு ஐந்து லட்சம் தான் இருக்குமாக இருந்தால் அந்த ஐந்து லட்சத்தை கொடுத்து விட்டு நீங்கள் வந்து மீதமாக இருக்கக்கூடிய பணத்தை வந்து எண்பது வீதம் நீங்கள் எடுக்கக்கூடிய வாகனத்துக்கு வந்து லோன் வந்து எடுத்துக்கொள்ளலாம் அந்த என்பதாக சொல்லப்படுகின்றது. அதில் மோட்டார் கார்கள், எஸ்யூ வாகனங்கள், அதாவது ஸ்போர்ட்ஸ் வாகனங்கள் என்பதற்றை நாங்கள் பெறுவோமாக இருந்தால் அறுபது வீதம் வந்து நீங்கள் வந்து இந்த வணிக நிறுவனங்கள்கிட்ட இருந்து நீங்கள் வந்து கடனாக வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். முச்சக்கர வண்டி சாரிகளுக்கு தான் மிக முக்கியமான ஒரு செய்தி, குறிப்பாக மிக மகிழ்ச்சியான செய்தியாக வந்து இருந்திருக்கின்றது. குறிப்பாக இதுவரையில் அந்த முச்சக்கர சண்டி வா வண்டியை வந்து வாங்கக்கூடியவங்க, புதிய புதிதாக வாங்கக்கூடியவர்கள் இருபத்தைந்து வீதமாகத்தான் வந்து அவர்கள் வந்து அவர்கள் கடன்களை பெறக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்பொழுது இருபத்தைந்து வீதம் அதிகரித்து ஐம்பது வீதமாக அவருடைய கடன் தொகையை பெற்றுக்கொள்ளலாம் என்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இதை நாங்கள் பார்க்கும்பொழுது மிக முக்கியமாக குறிப்பாக இந்த மின்சார வாகனங்கள் என்பதுதான் இங்கே வந்து அதிகமான ஒரு விடயத்தை வந்து பெற்றிருக்கின்றது. மின்சார வாகனங்களுக்கு இதுவரை வந்து ஐம்பது வீதமான கடன் வந்து வழங்கப்பட்டிருந்தது. வாகனத்தினுடைய மொத்த பெறுமதியில் ஒரு கோடி ரூபாய் வாகனமாக இருக்குமாக இருந்தால் அதில் தான் ஐம்பது லட்சம் வந்து நாங்கள் வந்து கேஷாக கொடுத்து ஐம்பது லட்சம் வந்து கடன் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இப்பொழுது வந்து அறுபது வீதம் வந்து நீங்கள் அந்த வாகனத்தினுடைய பெறுமதியில் வந்து கடன் தொகை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் இந்த நிதி நிறுவனங்கள் என்னென்னா பேங்க்கிட்ட இருந்து. எனவே நாற்பது வீதமான பணத்தை வந்து நீங்கள் வந்து செலுத்திவிட்டு வாகனத்தை வாங்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த நடைமுறையானது நேற்றைய தினம் முதல் வந்து அமலுக்கு வந்து வந்திருக்கிறது. எனவே இதுதான் இப்பொழுது அதிகமாக பேசப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. அதில் குறிப்பாக நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த கடன் உபாயங்கள், அதே வந்து இந்த கடன் செலுத்தக்கூடிய விடயங்களை இலகுபடுத்தும் முகமாகத்தான் இந்த விடயங்கள் வந்து இப்பொழுது வந்து அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் மின்சார வாகனங்களுக்கு முன்னர் வந்து தொண்ணூறு வீதமான அந்த உச்ச வரம்பு வந்து இருந்தது. தொண்ணூறு வீதம் வந்து நீங்கள் கடன் தொகை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற விதி வந்து காணப்பட்டது. இப்பொழுது வந்து அது வந்து நீக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தொண்ணூறு வீதமெல்லாம் பெற முடியாது என்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே தான் பார்த்தீங்கன்னா கார்கள், விளையாட்டு பயன்பாட்டு வாகனங்கள், எஸ்யூவி என்ற வாகனங்கள், ஸ்போர்ட்ஸ் ரக கார்கள் என்பதாக வந்து ஐம்பது வீதத்திலிருந்து அறுபது வீதம், பத்து வீதம் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. முச்சக்கர வண்டிகளுக்கு நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வந்து இருபத்தைந்து வீதம் அதிகரித்து ஐம்பதுக்கு ஐம்பது வீதம் என்ற வகையில் வந்து நீங்கள் வந்து கடன் தொகைகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். டாக்ஸி சேவைகள் அல்லது பிற பிஸ்னஸ் வாகனங்களுக்கு வந்து எழுபது வீதமாக வரையறுக்கப்பட்டுள்ளது. அதாவது முப்பது வீதம் வந்து நாங்கள் பணத்தை செலுத்தி வந்து எழுபது வீதம் கடன் தொகைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயமானது நேற்றைய தினம் பதினேழாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தான் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. எனவே புதிதாக வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகளோடு இருக்கக்கூடியவர்கள் இருப்பவர்கள் இந்த விடயத்தினை பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களுடைய வாகன தேவைகளை வந்து பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இந்த செகண்ட் ஹேண்ட் வாகனங்களுடைய அந்த மார்க்கெட் வந்து அதிகமாக வந்து இப்பொழுது விற்பனை கொண்டிருக்கின்றது. பழைய பல வாகனங்களை வந்து இப்பொழுது அதிகமான விலை கொடுத்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள். சாதாரணமான ஒரு பழைய எல்டோ கார் கூட, இல்லை சொன்னால் வந்து பழைய மாருதி கார் கூட வந்து பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு அதிகமாக தான் காணப்படுகின்றது. இந்த மாருதி வா வாகனங்கள் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு முன்பாக வந்து மூன்று நான்கு ஐந்து லட்சங்களுக்குள்ள வந்து காணப்பட்டது. இப்போ பாருங்க, அதனுடைய அதிகரிப்பானது இரண்டு மடங்காக இருநூறு வீதமாக அதிகரித்து இருபது லட்சம் வரைக்கும் வந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. சாதாரணமாக இருந்த எல்டோ வாகனம் வந்து பதினேழு பதினெட்டு லட்சத்துக்கு காணப்பட்டது. இப்பொழுது அதனுடைய விலை நாற்பது நாற்பத்தைந்து லட்சத்து வரை உயர்ந்திருக்கின்றது. எனவே இனி வரக்கூடிய காலங்களில் இப்படியான இந்த நிதி தொகைகளை அதிகரித்தது நிமித்தம் வந்து புதிய வாகனங்களை வாங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பம் காணப்படுகிறது. அடுத்துல நீங்கள் செலுத்தக்கூடிய அந்த விடயங்களும் அதிகமாக இருந்தாலும் கூட புதிய வாகனங்களை நாங்கள் வாங்குறது மட்டும் இல்லாமல் அதிகமாக இந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளை வந்து பயன்படுத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பம் காணப்படும் நிமித்தம் தான் இப்படியான பல மாற்றங்களை இன்றைய தினம் வந்து மத்திய வங்கி உங்களுக்காக வந்து வழங்கியிருக்கின்றது. எனவே வந்து புதிய வாகனங்கள் யாரெல்லாம் வாங்க சொல்லி யோசிக்கிறீங்களோ நீங்கள் இந்த விடயத்தினை பயன்படுத்தி நல்ல புதிய வாகனங்களை வாங்கி பயன்படுத்தலாம் என்பதற்காகத்தான் இந்த காணொலி ஒரு விளக்க காணொலியாக உங்களோட அமைப்பட்டிருக்கின்றது.